எனக்கு மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் ஒருவரையும் பார்ப்பது அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் நல்லவருடைய கிருபை என்றும் உள்ளது. மாறாத ஆண்டவர் இந்த நாள் முழுவதும் உங்களை சுகமாய் பத்திரமாய் ஆசீர்வதித்து நடத்துவார் என்பதில் எந்த ஒரு சந்தேகமுமே இல்லை. கர்த்தர் இந்த நாளை ஆசீர்வதிக்கும்படி நமக்கு கொடுத்திருக்கிற உன்னதமான தீர்க்க தரிசனமான வார்த்தை என்ன என்று பார்ப்போம். அது சங்கீதம் 25வது சங்கீதம் 4வது வசனம். உம்முடைய பாதைகளை எனக்கு போதித்தருளும் என்று தாவீது சொல்லுகிறான். உம்முடைய பாதைகளை எனக்கு போதித்தருளும். பல பாதைகள் இந்த உலகத்தில் உண்டு. நல்ல பாதைகளும் உண்டு, கெட்ட பாதைகளும் உண்டு, அறிந்து போகிற பாதையும் உண்டு, அறியாமல் போகிற பாதையும் உண்டு. இப்படி பல தரப்பட்ட பாதைகள் இந்த உலகத்தில் எத்தனை பாதைகள் இருந்தாலும், ஆனால் தாவீது சொல்லுகிறான், உம்முடைய பாதையில் என்னை நீங்கள் என்ன பண்ணுங்க, நடத்துங்கன்னு சொல்லி தன்னுடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுத்து அவன் தன்னை தாழ்த்தி தேவனிடத்தில் செய்கிற விண்ணப்பத்தை நாம் இந்த இடத்தில் பார்க்க முடியும். பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் சுயமாய் சில வழிகளில் போய் என்னுடைய பார்வைக்கு இது நலமாய் இருக்கிறது, எனக்கு என்னுடைய பார்வைக்கு இது சுகமாய் இருக்கிறது, எனக்கு இந்த இடத்தில் போனதால் எல்லாம் வாய்க்கும், எனக்கு இந்த இடத்தில் போனதால் எல்லாம் கிடைக்கும் என்று சொல்லி நாம் நம்மை நாமே ஏமாற்றிக்கொண்டு சில காரியங்கள் போய் சிக்கப்பட்டு நாம் அவமானப்படுத்தப்படுகிறோம். சில இழப்புகளை சந்திக்கிறோம், சில போராட்டங்களை சந்திக்கிறோம், சில நிந்தனைகளை நாம் சந்திக்கிறோம். எந்த சூழ்நிலையாய் இருந்தாலும் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், அவருடைய பாதையில் நடத்த கர்த்தர் சித்தம் வைத்திருக்கிறார். இந்த தாவீதை போல இன்றைக்கு நீங்களும் நானும் சொல்ல முடியும், ஆண்டவரே உம்முடைய பாதையில் என்னை நடத்தும், உம்முடைய பாதைகளை எனக்கு தெரியப்படுத்தும், உம்முடைய பாதைகளிலே என்னை பத்திரமாய் நடத்தும் என்று நாம் நம்மை ஒப்பு கொடுப்போம். அவர் எப்படி நடத்துவாராம்? எது நம்முடைய வாழ்க்கையில் அவருடைய பாதையில் நடத்த செய்யுமாம்? சங்கீதம் 25:5 சொல்லுகிறது, உம்முடைய சத்தியத்திலே என்னை நடத்தி என்னை போதித்தருளும், உம்முடைய சத்தியத்திலே என்னை நடத்தி என்னை போதித்தருளும் என்று சொல்லுகிறான். பிரியமானவர்களே, பாதைகளை போதிப்பது எது? அவருடைய சத்திய வசனம். அவருடைய வசனத்தின்படி நீங்கள் நான் நடக்கும்பொழுது அவருடைய சத்தியத்தின் வழிகளிலே நீங்களும் நானும் நடத்தப்பட்டு அவருடைய பாதையில் நாம் சரியாய் நடக்க அவர் கிருபை தர போதுமானவராய் இருக்கிறார். தினமும் வேதத்தை வாசியுங்கள். ஏதோ ஒரு நாள் கையில் வேதம் எடுத்து ஏதோ கடமைக்கென்று வாசித்தோம் என்று போகாமல் தினமும் வேதம் வாசிக்கிற பழக்கம் ஒவ்வொருவருக்கும் தேவை. நாம் எந்த அளவுக்கு தேவனுடைய வார்த்தைகளை தியானிக்கிறோம், எந்த அளவுக்கு நாம் தேவனுடைய வார்த்தையை வாசிக்கிறோமோ அந்த அளவிற்கு கர்த்தர் நம்முடைய பாதைகளை செவ்வைப்படுத்தி சீர்படுத்தி நடத்த அவர் போதுமானவராய் இருக்கிறார். கலங்காதிருங்கள். ஒருவேளை நடந்து வந்த பாதைகளெல்லாம் கரடு முரடாய் இருக்கலாம், முட்கள் நிறைந்ததாக இருக்கலாம், பள்ளம் மேடு நிறைந்ததாக இருக்கலாம். இன்றையிலிருந்து அவருடைய பாதையை அவர் உங்களுக்கு போதித்து நடத்துவார். கலங்காதிருங்கள். நான் உங்களுக்கு அதை ஜெபிக்கட்டும். பரலோக பிதாவே, இந்த வார்த்தைகள் நாம் கேட்கிற நண்பு சகோதர சகோதரி ஒவ்வொரு கருத்தில் ஒப்பு கொடுத்து நான் ஜெபிக்கிறேன். அப்பா, கிருபை பெருகட்டும், பலப்படுத்தி வாழ வைப்பீராக. உடைய பாதையை உடைய பிள்ளைகளுக்கு நீர் போதித்தருளும்படிக்கு நான் ஜெபிக்கிறேன். கண்ணீர் யாவையும் துடையும் ஆண்டவரே, போராட்டங்களெல்லாம் மாறட்டும், தலையை உயர்த்தி கனப்படுத்துவீராக. நாம மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.